கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நிமிஷம் ஒயர் பத்திரிகையினுடைய மூத்த பத்திரிகையாளர் கரண் தாப்பர் கேட்ட கேள்விகளுக்கு மிக மிக ஷார்ப்பா தமிழ்நாடுடைய அமைச்சர் PTR பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் எப்படி பாஜக அரசாங்கம் இந்த எஸ்ஐஆரை பயன்படுத்தி மோசடி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது குறித்து விரிவா பேசியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் கடந்த ஆண்டே ஃப்ரண்ட் லைன் பத்திரிகையில பன்னெண்டு பக்கத்துக்கு ஒரு கட்டுரை, அது கட்டுரைங்கிறத விட ஒரு அறிக்கையினே சொல்லலாம், மிக விரிவாக இந்த தேர்தல் ஆணையம் குறித்து பல சந்தேகங்களை முன்வைத்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் எதற்காக இந்த எஸ்ஐஆரை கொண்டு வருகிறார்கள், இந்த எஸ்ஐஆரில் ஆபரேஷனலா என்ன சிக்கல்கள் உள்ள நடந்து கொண்டிருக்கிறது, லீகலா இதில் என்ன விஷயங்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக அக்கு வேற ஆணி வேறாக பிரித்து நம் முன்னாடி கொடுத்திருக்கிறார். PTR பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை என்னென்ன, இந்த நாற்பத்தி எட்டு நிமிஷ காணொலியில் அவர் என்ன பேசியிருக்கிறார், அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்லைன் கட்டுரையில் என்ன இருக்கிறது. வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நிமிஷம் தேர்தல் ஆணையத்தை பத்தி கிளி கிளி கிழிச்சிருக்கிறாரு தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் PTR பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். கரண் தாப்பர் எடுத்த ஒயர் பத்திரிகையினுடைய இன்டர்வியூல எப்படி தேர்தல் ஆணையம் செயல்படுது, தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கை எப்படி இருக்கு, எஸ்ஐஆர் ப்ராசஸ் அப்படிங்கிறது எப்படி நடந்துகிட்டு இருக்கு, இதுல உச்ச நீதிமன்றத்தினுடைய தலையீடுகள் எப்படி ஒரு செட்பேக் உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது குறித்து மிக மிக விரிவாக பல ஆதாரங்களோடு பல டேட்டாவோடு இன்ஃபர்மேஷனோடு பேசியிருக்கிறார். எப்பவுமே எந்த இன்டர்வியூவா இருந்தாலும் சரி, PTR பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்தாலே டேட்டா இன்ஃபர்மேஷன் சோர்ஸோட தான் வருவாரு, எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருவாரு. ஏற்கனவே இப்பதான் சமீபத்தில் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நேர்காணல் என்டிடிவி கொடுத்திருந்தாரு, அது குறித்து நம்ம சில வீடியோக்கள் பேசியிருந்தோம். இப்ப அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா நேத்தைக்கு இந்தியாவினுடைய மிக முக்கியமான பத்திரிகை இந்த ஒயர், அந்த ஒயர்ல கரண் தாப்பர் யாருன்னு உங்களுக்கே தெரியும், ரொம்ப முக்கியமான ஒரு பத்திரிகையாளர். அவர் எடுத்த இன்டர்வியூ தான் அந்த நாற்பத்தெட்டு நிமிஷம். அதுல அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பேச வர்றாரு. எப்படி லீகலா இந்த எஸ்ஐஆர் தவறானது அப்படிங்கிறது குறித்து ஆதாரமா பேசுறாரு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் ஆபரேஷனலா இதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கறத பேசுறாரு. அதாவது எஸ்ஐஆர் அப்படிங்கிற நடைமுறையை இந்த தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துட்டாங்க. பத்து மாநிலங்கள்ல வேக வேகமா நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே பீகார்ல எஸ்ஐஆர் நடந்து முடிஞ்சு அதன் அடிப்படையில் ஒரு தேர்தல் நடந்து அது ஒரு இமாலய வெற்றியை பார்த்திருக்கிறாங்க பாஜக. சோ அப்ப எஸ்ஐஆர் முடியுது, பாஜக இருநூறு சீட்டு ஜெயிச்சு பீகார் ஆட்சி அதிகாரத்தை தனித்துவமா பிடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு பத்து மாநிலத்துல எஸ்ஐஆர் டிக்ளேர் பண்றாங்க. இந்த எஸ்ஐஆர் டிக்ளேர் பண்றதுல இருக்கக்கூடிய ஆபரேஷனல் சிக்கல்கள் என்னென்ன ஆதாரத்தோடு பேசுறாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த எஸ்ஐஆர் வேலைகள், இந்த எனுமரேஷன் ஃபார்மை கொண்டு போய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறரை கோடி மக்கள்கிட்ட நேரடியா கொண்டு போய் கொடுக்க போறது யார்? வேற யாரும் கிடையாது. அங்கன்வாடியில வேலை செய்யக்கூடிய அடிப்படையா இருக்கக்கூடிய பணியாளர்கள், முனிசிபல் இருக்கக்கூடிய பணியாளர்கள், அடுத்தது பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய கீழ்நிலை ஊழியர்கள். இவங்களுடைய நிலைமை என்ன? இவங்க பார்ட் டைமா தான் அதை செய்யறாங்க. காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் இவங்க பள்ளிக்கூடம் போகணும், குழந்தைகளை பார்க்கணும், உணவு தயாரிக்கணும், எல்லா வேலைகளையும் அரசு வேலைகளையும் முடிச்சுட்டு ஈவினிங்ல பார்ட் டைமா வந்து இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் சொல்லக்கூடிய இந்த கடைநிலை ஊழியர்கள் வந்து இந்த எனுமரேஷன் ஃபார்மை மக்கள்கிட்ட கொண்டு கொடுக்கணும். PTR பழனிவேல் தியாகராஜன் என்ன டேட்டா சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இப்ப இறக்கி விடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிஎல்ஓஸ் இருக்காங்க இல்லையா, அறுபத்தெட்டாயிரத்துக்கும் அதிகமான பிஎல்ஓஸ், அவங்க ஆவரேஜா ஒரு பிஎல்ஓ கிட்டத்தட்ட ஆயிரம் பேரை சந்திச்சு எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்து ஃபில்அப் பண்ணி வாங்கி செக் பண்ணி டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி அதை ஆப்ல அப்லோட் பண்ணணும். இந்த வேலையை செய்யணும். இது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து PTR அவர்கள் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஆப்பே கிராஷ் ஆயிருக்கிற மாதிரி பல முறை தகவல் வருது அப்படிங்கிறாங்க. எந்த ஆப் அப்படின்னா, இப்ப எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்து ஃபில்அப் பண்ணி வாங்குறாங்க இல்லையா, இந்த ஃபார்மை எல்லாத்தையுமே எலெக்ஷன் கமிஷன் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த பிரத்யோகமான ஆப்ல அப்லோட் பண்ணணும். அங்க வெரிஃபை ஆகும். ஸோ இந்த அப்லோடிங் ப்ராசஸ்க்கு அந்த ஆப்பே கிராஷ் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து PTR பழனிவேல் தியாகராஜன் வந்து சொல்லியிருக்காரு. பல முறை அதில் அப்லோட் பண்ண முடியல அப்படிங்கிற தகவலை வந்து சன் டிவியில் பேசும்போது சொல்றாரு. ஸோ அப்போ இதுல முக்கியமான விஷயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நாற்பத்தெட்டு நிமிஷம் இன்டர்வியூல அவரு எப்படி ஆப்ரேஷனலா இங்க சிக்கல் நடக்குது அப்படிங்கிறது குறித்து ஒவ்வொரு பாயிண்டா சொல்றாரு. ஆபரேஷன் சிக்கல் அப்படிங்கிறது நீங்க இந்த பிஎல்ஓஸை பயன்படுத்தி தான் இந்த வேலையை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க பார்ட் டைமா தான் பாக்குறாங்க. ஒரு நபர் ஆயிரம் பேருக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணி ஆகணும். அது வந்து சாதாரணமா ஃபில் பண்ண முடியாது, வீட்டில் உட்காந்துட்டு ஃபில் பண்ண முடியாது. ஒரு வீட்டுக்கு போய் அங்க எனுமரேஷன் ஃபார்மை கொடுத்து அந்த நபருக்கு புகைப்படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல கூடிய புகைப்படத்தை பார்த்து வெரிஃபை பண்ணி செக் பண்ணி டாக்குமெண்ட் வாங்கி டாக்குமெண்ட்டை செக் பண்ணி எல்லாம் பண்றதுக்கு பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஸோ ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீடு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தர் வீட்டில் இல்லை பூட்டிட்டு வெளியே எங்கே போயிருக்காரு அப்படின்னா என்ன ஆகும்? அவங்க சொல்றாங்க மூணு முறை போய் பார்க்கணும். இதே பார்ட் டைம் எம்ப்ளாயி மூணு முறை போய் பார்க்கணும் அப்படிங்கும் போது மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுறாங்க. ஸோ இதை தான் அவர் வந்து எக்ஸாக்ட் டேட்டா சொல்ல சொல்றாரு. நமக்கே தெரியுது, சமீபத்தில் ரெண்டு நாட்டில் பார்த்தீங்கன்னா சில பிஎல்ஓக்கள் வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்கிறாங்க. பல பேர் உடம்பு முடியாம மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கு. ஸோ அப்போ அரசில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்களை டார்கெட் பண்ணி இந்த வேலையை ஒர்க் லோட் பண்ணும்போது அவங்க சூசைட் பண்ற அளவுக்கு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இதை தான் தொடர்ச்சி அவர் எச்சரிக்கை பண்ணிட்டே இருக்காரு. நீங்க எஸ்ஐஆர் நடத்த வேண்டாம்னு சொல்ல, எஸ்ஐஆர் நடத்துங்க, ஆனா இந்த எஸ்ஐஆரை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் நடத்துங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி ரெண்டா இருக்கட்டும், நீங்க தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு இல்ல தேர்தலுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி நீங்க எஸ்ஐஆர் நடத்துனீங்க. அப்ப இவ்வளவு டாக்குமெண்ட் எல்லாம் கேட்கல, ஒரு வருஷம் டைம் இருந்துச்சு. பொறுமையா எல்லாரும் வீடு வீடா போய் செக் பண்ணி டேட்டாஸ் எடுத்து கலெக்ட் பண்ணி பத்திரப்படுத்தினாங்க. அப்ப இன்னைக்கு நடக்கிற எஸ்ஐஆரை விட அன்னைக்கு எஸ்ஐஆர் தரமா நடந்துச்சு. ஆனா அந்த எஸ்ஐஆர் டேட்டாவை நீங்க ஏன் மறுக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்னைக்கு எஸ்ஐஆர் டேட்டா நடந்திருக்கு. இன்னைக்கு ஒரு தொகுதி இருக்கு, அவருடைய மதுரை மத்திய தொகுதி இருக்கு பாத்தீங்களா, அது இருக்கக்கூடிய தொகுதிகள்ல ஒன் தேர்ட் ஏற்கனவே டூ தௌசண்ட் ஃபைவ் எஸ்ஐஆர்ல செக் பண்ணப்பட்டுருச்சு. அவங்கள ஏன் திருப்பி நீங்க செக் பண்ண சொல்றீங்க? அப்ப இருக்கக்கூடிய வேலையை நீங்க மேலும் கிரிட்டிக்கல் ஆக்குறீங்க அப்படிங்கிறாரு. நமக்கு இயல்பா பார்த்தாலே புரியுது. ஒருத்தங்க ரெண்டாயிரத்தி அஞ்சாவது ஆண்டு இப்போ ஒரு ஆயிரம் பேர் இருக்கான்னு வச்சுங்களேன் ஒரு தொகுதியில, அதுல கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் வந்து ஐநூறு பேர் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலயே வந்து செக் பண்ணப்பட்டுட்டாங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய அறுநூறு பேரை செக் பண்ணிட்டு போக வேண்டியதானே. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா கிடையாது, ஒட்டு மொத்தமா ஆயிரம் பேர்த்தையும் காலி பண்ணி முதல்ல இருந்து செக் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதனாலதான் பாத்தீங்கன்னா பிஎல்ஓஸ்க்கு டார்கெட்டா ஒரு ஆளுக்கு ஆயிரம் பேர் வரைக்கும் சந்திச்சு ஃபார்ம் ஃபில் பண்ணி வெரிஃபை பண்ணி அட்டாச் பண்ணி அக்னாலஜ்மெண்ட் கொடுத்து டூப்ளிகேட் ஃபார்ம் கொடுத்து ஆப்ல அப்லோட் பண்ணும்போது மிகப்பெரிய சிக்கல் ஏற்படுது அப்படிங்கிறத தெளிவா டைம் டியூரேஷனா சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இரண்டு மாதங்கள் அப்படிங்கிறது மழை வரக்கூடிய மாதம், அதாவது நவம்பர் டிசம்பர்.
ஸோ இந்த ரெண்டு மாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பருவநிலை, பருவநிலையில மழை காலம். இதுல நீங்க வந்து பிரிண்டட் ஃபார்மை தூக்கிட்டு நீங்க அலைய முடியாது. இதை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து அதாவது கிறிஸ்மஸ் வெக்கேஷன் வரும், நியூ இயர் வெக்கேஷன் வரும், இந்த பொங்கல் ப்ரிப்பரேஷன், இது மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிஸியான ஹாலிடேஸ்க்கு ஊருக்கு போகிறது, வெளியூர் போகிறது, இது மாதிரி அவங்க வந்து ஒரு பிரயாணத்தில் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் இயல்பிலேயே மக்களை சந்திக்கிறதுல பல சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து ஆதாரப்பூர்வமாக சொல்றாங்க. இது மாதிரி ஆப்ரேஷனலாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களை வந்து அவர் எடுத்து சொல்றாரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அவர் சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே என்டிடிவி பேட்டிலையும் சொல்லியிருந்தார். அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தொண்ணூறு சதவீதம் பேர்த்துக்கு ஃபார்ம் கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இங்க தொண்ணூறு சதவீதம் பேர்த்துக்கு ஃபார்ம் கொடுத்த மாதிரி தெரியல. கலெக்டர்கிட்ட செக் பண்ணும்போது தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபார்ம் போனதாக சொல்றாங்க. அதே சமயத்துல கட்சியினுடைய முகவர்களை வச்சு அனலைஸ் பண்ணும்போது ஒரு பன்னெண்டு பதினஞ்சு சதவீதம் போனதாக தான் சொல்றாங்க. ஸோ அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்குள்ள தான் ஃபார்ம் போயிருக்கும். நூற்றுக்கு முப்பது பேர் தான் வாங்கியிருப்பான், நாற்பது பேர் தான் வாங்கியிருப்பான். இதுல ஃபில்லப் பண்ணி எவ்வளவு பேர் திருப்பி கொடுத்துருக்குறான் அப்படிங்கிறத டேட்டாவை வெளியிட மாட்டேங்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா நாங்க தொண்ணூறு சதவீதம் கொடுத்துட்டோம், கிட்டத்தட்ட ஆறு கோடி பேர்த்துக்கு நாங்க கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கறது குறித்து கேட்கிறாரு. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிஎல்ஓஸ் இவ்வளவு நெருக்கடியில ஒரு ஃபார்மை ஃபில்அப் பண்ண முடியாம கஷ்டப்பட்டு மன உளைச்சல்ல மரணம் அடைகிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த ப்ராசஸை துவங்கும் போது அவங்களுக்கு முறையான பயிற்சி கொடுக்கப்படலை அப்படிங்கிறத இந்த இன்டர்வியூலையும் பதிவு பண்றாரு. நாற்பத்தெட்டு நிமிஷம் ஒயர் இன்டர்வியூலும் அவர் ரொம்ப தெளிவா பதிவு பண்றாரு. இங்க நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது அவருக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க இல்லையா, யாருக்கு? பிஎல்ஓஸுக்கு. இந்த பிஎல்ஓஸுக்கு ட்ரைனிங் கொடுத்தவங்க யாருன்னு இது வரைக்கும் தெரியல. ஒரு மாயாவி மனிதர்களாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுல ஒரு அறுபத்தெட்டாயிரம் பேருக்கு மேல ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு. டிஸ்ட்ரிக்ட் லெவல் எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் நிறைய எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்கிறாங்க. இது இல்லாமல் கட்சி சார்ந்த முகவர்களும் இருக்கிறாங்க. அவங்களே ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் பேருக்கு மேல இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர்த்துக்கு நூறு நூறு பேர்த்துக்கு ட்ரைனிங் கொடுத்திருந்தா கூட எவ்வளவு பேர் தேவைப்படும் அப்படின்னு நீங்க கணக்கு போட்டு பாருங்க. அந்த குறிப்பிட்ட நபர்கள் யார், அவர்கள் எங்கிருந்து வந்தாங்க, அவர்களுக்கு முதல்ல யார் பயிற்சி கொடுத்தாங்க? இப்போ அதே ஒரு பெரிய தொகையா இருக்கு, அவர்களுக்கு எப்படி பயிற்சி கொடுத்தாங்க? எங்க போய் வந்து ஏதாவது two days training, three days training class போனாங்களா? ஸோ அப்போ இது குறித்தான எந்த தகவலுமே இல்லாம நட்டாத்துல மக்களை இறக்கி விட்ட மாதிரியான ஒரு கதை இருக்கு. ஸோ இதை தான் PTR பழனிவேல் தியாகராஜன் எக்ஸாக்டான டேட்டாஸோட சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி சொன்ன இன்டர்வியூலையும் சரி, இப்ப சொன்ன இன்டர்வியூலையும் சரி, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய தொகுதி, அதாவது மதுரை மத்திய தொகுதியில அங்க இருக்கக்கூடிய பூத்துகள்ல சில பூத்துகள்ல எவ்வளவு ஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு ஃபார்ம் திருப்பி வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு வாக்கு இருக்கக்கூடிய பூத்துல வெறும் முந்நூறு ஃபார்ம் தான் ப்ராசஸ் ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாம ஆயிரம் தொகுதி ஆயிரத்தி தொண்ணூத்தி மூணு பேர் இருக்கக்கூடிய ஒரு பூத்துல அறுநூறு பேருக்கு தான் ப்ராசஸ் ஆயிருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி பத்து பேர் இருக்கக்கூடிய தொகுதியில வெறும் இருநூத்தி அறுபது தான் ப்ராசஸ் ஆயிருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தேழு பேர் இருக்கக்கூடிய அந்த ஒரு பூத்துல பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது பேர் தான் ப்ராசஸ் ஆயிருக்கு. அப்ப அந்த ப்ராசஸ் ஆயிருக்கிறது ரொம்ப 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 மினிமமா இருக்கு. இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நவம்பர் மூணாம் தேதிக்குள்ள முடிச்சாகணும், ரெண்டு வாரம் கூட இல்லை. அப்ப இந்த நேரத்துல எப்படி இவ்வளவு ஃபார்மை இவங்க ப்ராசஸ் பண்ண முடியும்? ஸோ அப்போ அந்த ஃபைனல் காப்பீஸ் எல்லாத்தையும் ஆப்ல திருப்பி அப்லோட் பண்ணணும் ஒரு மூணு நாளுக்குள்ள. ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் பேர்த்தினுடைய டேட்டாவை ஒரு மூணு நாள்ல ஆப்லையும் அப்லோட் பண்ணணும். இந்த சிக்கல்கள் குறித்தெல்லாம் அவர் வெளிப்படையான பல கேள்விகளை அவர் கேட்கிறாரு. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் பல ஆவணங்களை கொடுக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அதுல குறிப்பா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபார்ம் செவன்டீன், ஃபார்ம் டுவெண்ட்டி. இந்த ஃபார்ம் செவன்டீன் அப்படிங்கிறது ஒரு தேர்தல் நடக்குது பார்த்தீங்களா, அந்த நடக்க போற நேரத்துல கொடுக்கக்கூடிய ஒரு ஃபார்ம். அதாவது ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே இந்த பூத்தில் எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய கணக்கு கொடுக்கக்கூடிய ஃபார்ம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தேர்தல் நடந்து முடிஞ்சு கவுண்டிங் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த கவுண்டிங்ல என்ன ரிசல்ட் ரெண்டு ஈக்குவலாக இருக்கணும்ல. ஓட்டு போட்ட அன்னைக்கு ஆயிரம் பேர் இருந்தா ஓட்டை எண்ற அன்னைக்கு ஆயிரம் பேர் இருக்கணும். ஆனால் ஓட்டு போட்ட அன்னைக்கு ஆயிரம் பேர் இருக்கான், ஓட்டை எண்ணும் போது ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கான், இல்லை குறைஞ்சி எழுநூறு பேர் எட்நூறு பேர் இருக்கான், என்ன கதை நடக்குது அப்படிங்கிற கேள்வியை PTR வைக்கிறாரு. இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் லைன்ல மார்ச் மாசம் கடந்த ஆண்டு மிக விரிவாக பன்னெண்டு பக்கத்துக்கு ஒரு கட்டுரையை எழுதியிருந்தார். அந்த கட்டுரையில மிக தெளிவாக அவர் கேட்கிறாரு, இந்த தேர்தல் ஆணையம் இன்னெஃபிஷியன்டா இருக்கா இல்ல தவறு பண்ணுதா, அதாவது ஃப்ராடு வேலை பண்ணுதா? இதுதான் அந்த டைட்டிலே. அந்த டைட்டில் அடிப்படையாக வச்சு மிக விரிவாக தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக ஒரு அறிக்கையை அதுல கொடுத்திருக்கிறார். அதை கட்டுரைன்னு சொல்லக்கூடாது, மிக விரிவான ஒரு அறிக்கை ஆதாரம் அது. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் அவர் மொத்தமாக கலெக்ட் பண்ணி வச்சு தேர்தல் ஆணையம் உரிய ஆவணங்களை தரமாட்டேங்கிறாங்க. இது ஒரு பெரிய சிக்கல்னு சொல்றாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டத்தையே மாத்துறாங்க. ஹரியானா தேர்தல் முடிஞ்ச உடனேயே அங்க இருக்கக்கூடிய பூத்துகள்ல சில பிரச்சனைகள் உருவாகுது. நான் தான் ஜெயிச்சிருக்கணும்னு காங்கிரஸ் கேண்டிடேட் சொல்றாரு. அந்த இடத்துல பாஜக காரங்க எப்படி ஜெயிச்சாங்க, பூத் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனப்ப கோர்ட்டும் கொடுக்க சொல்லி உத்தரவு போடுது. இந்த உத்தரவு வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதிகளை மாத்துறாங்க. Representation of people act section தொண்ணூறு தொண்ணூத்தொன்னுல என்ன சேஞ்சஸ் இவங்க கொண்டு வர்றாங்க அப்படின்னா, சிசிடிவி காட்சிகளை கொடுப்பதற்கு ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறதுக்கான சில விஷயங்களை வந்து இவங்க செய்யறாங்க. ஸோ அப்போ இதை ஒட்டுமொத்தமா பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை பாதுகாக்கிறது. இது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையரின் மீது வழக்கே பதிவு செய்ய முடியாத அளவுக்கு அவர் அதிகாரத்தில் இருக்கும் போதும் சரி, ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகும் சரி, அவர் மேல எந்த வழக்கும் போற்ற முடியாத அளவுக்கு தேர்தல் ஆணையத்தை இவங்க பாதுகாக்கிற மாதிரியான பல விஷயங்களை வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இது எல்லாமே PTR ஃப்ரண்ட் லைன் கட்டுரையில கேள்விகளாவே கேட்டிருக்கிறார். ஏன் தேர்தல் ஆணையத்துக்கு இவ்வளவு இம்யூன், தேர்தல் ஆணையம் ஏன் இவ்வளவு தூரம் பாதுகாக்கப்படுது, இந்த பல கேள்விகள் அவர் முன்வைக்கிறாரு. அப்போ இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கைகள் குறித்து பல்வேறு விஷயங்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டே இருக்கிறது. இப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் போய் மனு போட்டிருக்கிறாங்க, இந்த எஸ்ஐஆர் நிறுத்தப்படணும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதை ஏற்கனவே பீகார்ல இருந்த கட்சிகளும் செஞ்சாங்க, காங்கிரஸ் கட்சியும் செஞ்சாங்க, அங்க இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடியும் செஞ்சாங்க. நீங்க வந்து எஸ்ஐஆர் வந்து நடத்தக்கூடாது அப்படின்னாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. ஆனா உச்சநீதிமன்றம் இந்த விடயத்தில் ஆளும் கட்சிக்கு ஆதரவான தீர்ப்புகளை தான் கொடுத்தாங்க. அதாவது பதினோரு டாக்குமெண்ட்டை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பதினோரு டாக்குமெண்ட்டை தாண்டி பன்னெண்டாவதா ஆதார் கார்டை இணைச்சுங்கன்னு தான் தேர்தல் ஆணையம் சொல்லுதே தவிர, தேர்தல் ஆணையம் எதுக்காக எஸ்ஐஆர் இவ்வளவு வேகமா நடத்துறீங்க, இந்த ப்ராசஸை இவ்வளவு ஸ்மார்ட்டா நடத்தி முடிக்க முடியுமா? ஏன்னா உங்களால சென்சஸே நடத்த முடியல. PTR திரும்ப திரும்ப கேட்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க சென்சஸ் நடத்துனீங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, உங்களால ஏன் சென்சஸ் நடத்த முடியல? உங்களால இந்த எனுமரேஷன் ஃபார்மை கொடுத்து ஃபில்அப் பண்ணி வாங்கி ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் பேர்த்துடைய வாக்கை நாங்க வந்து சரிபார்க்க போறோம், இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் நாங்க வெற்றிகரமா செய்ய போறோம்னு திரும்ப திரும்ப சொல்றீங்களே, சென்செக்ஸ் உங்களால ஏன் நடத்த முடியல அப்படின்னா ஆணித்தரமான வாதங்களோடு கேள்விகளை கேட்கிறார். சென்செக்ஸ் நடத்திருக்க வேண்டியதானே? நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்களுக்கு வேணா கொரோனா வந்துருச்சுன்னு சொல்லலாம், அதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டுல நடத்திருக்கலாமே, இருபத்தி மூணுல நடத்திருக்கலாமே, இருபத்தி நாலுல நடத்திருக்கலாமே, இப்ப இருபத்தஞ்சாவது வருஷம் முடிய போகுது, இப்ப நடத்திருக்கலாமே, ஏன் நீங்க சென்செக்ஸ் நடத்தல? அப்ப சென்செக்ஸ் நடத்தாம ஒரு பக்கம் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சென்செக்ஸை விட காம்ப்ளிகேட் ப்ராசஸ் என்ன ப்ராசஸ் அப்படின்னா இந்த எஸ்ஐஆர், அதை நீங்க வேக வேகமா நடத்துறீங்க. அது மட்டும் இல்லாம ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து இந்த என்ஆர்சி குறித்தான சில கேள்விகளை வெளிப்படையாகவே வந்து பத்திரிகையாளர்கிட்ட சொல்லியிருந்தாரு, பேசியிருந்தாரு. அது குறித்தும் PTR கேள்வி கேட்கிறப்ப அதை அவர் என்டோர்ஸ் பண்றாரு. ஆமா, இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது குடியுரிமையை செக் பண்றதுக்கான ஒரு குறுக்கு வழி அப்படிங்கறத சொல்றாரு. நேரடியா போய் என்ஆர்சியை கொண்டு வர முடியல, மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துச்சு, என்ஆர்சி சட்டம் வந்து வித்ட்ரா பண்ணப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு இவங்க எஸ்ஐஆர் அப்படிங்கக்கூடிய ப்ராசஸை கொண்டு வந்து குடியுரிமை திருத்தங்களை வேலை செய்யறாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, பீகார் தேர்தலில் எஸ்ஐஆர் நடத்தி அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்த நீக்கினாங்க. அதுல பதினேழு லட்சம் பேர்த்துக்கு மேல பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள், குறிப்பாக இருபது கான்ஸ்டியூன்சில, அந்த இருபது டிஸ்ட்ரிக்ட், சாரி கான்ஸ்டியூன்சில டிஸ்ட்ரிக்ட், அந்த டிஸ்ட்ரிக்ட் உள்ள அவ்வளவு பேர்த்த நீக்கி இருக்காங்க. ஏன் அந்த இருபது டிஸ்ட்ரிக்ட் டார்கெட் பண்ணப்பட்டுச்சு? வட கிழக்கு பீகார் எல்லாமே முஸ்லீம் தொகுதிகள். சோ அப்ப இந்த டிஸ்ட்ரிக்டுக்குள்ள இருந்து இவ்வளவு பேர்த்த காலி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற செய்தி எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து கேரவன் பத்திரிகை வெளியிட்டு இருந்தாங்க. சோ அப்ப பீகார்ல சிறுபான்மையின மக்கள், அது மட்டும் இல்ல யாதவ சமூகம், யாரெல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அந்த ஏரியாக்குள்ள உள்ள பூந்து வாக்குகளை நீக்கி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல என்ன அஜெண்டா எஸ்ஐஆர் இருக்கு அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. அந்த அஜெண்டா நமக்கு தெளிவா புரியணும் அப்படின்னா இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பதினோரு டாக்குமெண்ட் இருக்கு இல்லையா, அதுல பன்னெண்டு பதிமூணு ரெண்டு விஷயம் சேர்க்கப்பட்டிருக்கு. ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டு, அதை தேர்தல் ஆணையம் சொன்னதுக்கு பிறகு சில கண்டிஷன்ஸோட ஆதார் கார்டு சேர்த்திருக்காங்க. பதிமூணாவது ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. பதிமூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது பீகாரிகளை எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள வாக்காளர்களாக கொண்டு வருவதற்காகவே ஒரு பார்ட்டை சேர்த்திருக்காங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, தமிழ்நாட்டுல டெலிஷனை விட அடிஷனுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்க போறாங்க. ஒரு ஆறரை லட்சம் பேர் கிட்டத்தட்ட பீகார்காரங்களை மட்டும் தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களுக்குள்ள திணிக்கிறதுக்கான வேலை நடக்குதா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆர்கனைஸ்டு செக்டார்ல கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே வட இந்தியர்கள், அதில் பெரும்பான்மையானவர்கள் பீகாரிகள், பிறகு வங்காளிகள், அஸ்ஸாமிகள், இவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. சோ அப்ப இந்த பீகாரிகள் எது பன்னெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் ஆர்கனைஸ் செக்டார்ல, அன்ஆர்கனைஸ் செக்டார்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது லட்சம் பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பேருக்கு அதிகமான வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். அப்ப இதில் கணிசமான பீகாரிகளை உள்ளே கொண்டு வருவதற்காக பீகாரிகளுக்காகவே சிறப்பாக பதிமூணாவது பாயிண்டை ஆட் பண்ணியிருக்காங்க தேர்தல் ஆணையம். அப்ப இது எல்லாம் தான் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்படுது. இது மாதிரி பல விஷயங்கள் குறித்து திரு P T R Palanivel Thiagarajan அவர்கள் திரும்ப திரும்ப உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். இது எல்லாமே தமிழ்நாடு அரசால் உச்சநீதிமன்றத்திடம் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்ட பல வாதங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றத்தின் தரப்பிலிருந்து இதுவரையிலும் எந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கப்படாதது மிகப்பெரிய வருத்தம் வேதனையுமாக இருக்கிறது. இப்ப திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துல புதுசா ஒரு மனு போட்டிருக்காங்க. இதுக்கு பிறகாவது உச்சநீதிமன்றம் என்ன செய்ய போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.